திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகரப்பகுதி வழியாக செல்லும் நீரோடை நகராட்சி நிர்வாகம் மூலம் தூர்வாரப்பட்டு வருகிறது. இந்த ஓடையில் முன்னோர்கள் நாகரிகமாக வாழ்ந்ததற்கான அடையாளங்களை வரலாற்று ஆர்வலர் குழுவினர் சேகரித்து வருகின்றனர். அவற்றில் 2000 ஆண்டுகளுக்கு முன் முன்னோர்கள் பயன்படுத்திய கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் கிடைத்துள்ளன. மேலும் விளையாட்டு கற்கள் உட்பட பல்வேறு பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டது.
நம்ம பல்லடத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு தெம்பர் இருக்கிற ஓடை ஓரத்தில் வந்து சில ஓடுகள், அதாவது சங்க காலத்தை சார்ந்த ஓடுகள், சோழ காலத்தை சார்ந்த ஓடுகள் நிறையா கிடச்சுங்க. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதாவது கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் வந்து கீழடியில் கிடச்சிது, கொடுமணல் கிடச்சுன்னு கேள்விப்பட்டிருப்போம். அதே ஓடுகள் வந்து நம்ம பல்லடத்தில் வந்து கிடச்சிருக்குது. அது நமக்கு வந்து மிகப்பெரிய விஷயம். அது மாதிரி ஓடுகள் கிடச்சாலே அது சுமார் அதாவது 2000 ஆண்டுகள் பழமையான இங்கே ஒரு நாகரிகம் மலர்ந்துக்கு அடையாளம் தான் அந்த கருப்பு சிவப்பு பானை ஓடுகளுங்க. அது கிடச்சிருக்குது. அதுபோக சுமார் ஒரு 10ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஓடுகளும் இந்த ஓடை ஓரத்தில் கிடச்சிருக்குது. அது ஓடுகள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. இன்றைய காலகட்டங்களில் பார்த்தோம்னா அந்த ஓடுகள் செய்யறதுக்கு மிஷினில் செய்கிறோம், அது சிற்ப வேலை. ஆனால் அன்றைய காலகட்டங்களில் வந்து கையில் செஞ்சுக்கிறாங்க.
பொதுவாக கருப்பு மற்றும் சிவப்பு நிறமுடைய ஓடுகள் கொடுமணல் கீழடி பகுதிகளில் கிடைத்ததாக தொல்லியல் ஆய்வாளர்கள் கூறினர். அதுபோன்ற ஓடுகள் பல்லடம் ஓடையிலும் கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. 9 மற்றும் 10ஆம் நூற்றாண்டில் பயன்படுத்தப்பட்ட ஓடுகளும் கிடைத்துள்ளன. நவீன இயந்திரங்கள் உதவியுடன் இன்று செய்யப்படும் வேலைப்பாடுகளை முன்னோர்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வெறும் கைகளில் நேர்த்தியாகவும் தத்ரூபமாகவும் செய்துள்ளனர்.
முதுமக்கள் தாலி சொல்லும்னு அந்தோட தாலியோட இது எவ்வளவு அம்சம் பண்ணிக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் இந்த இதெல்லாம் வந்து சோழர்கள் காலத்தோட பானைகள் வகையில் சேர்ந்ததுங்க. அதான் மாதிரி பாருங்கள், இதெல்லாம் அவ்வளவு மிக அற்புதமாக இருக்குது. பாருங்க, அதாவது அரைப்பானை நம்ம எடுத்துக்கிறோம் மேலே. அதாவது சிலர் சொல்லுவாங்க இதெல்லாம் மீதி ஓடி கேட்பாங்க, அதுக்குண்டான பானைக்கு வருங்க ஆண்டவனாக கொடுக்கப்பட்டதால். இங்கே வருங்க, எல்லாமே அவ்வளோ டிசைனோட பண்ணிக்கிறாங்க. அன்றைய காலகட்டங்களில் நம்ம பல்லடத்தில் மஸ்து மக்கள் தான். அதுபோக நம்மளுக்கு மிக முக்கியமாக நம்மளுக்கு ஒரு கிடச்சிருக்குதுங்க. அது பாருங்கள், நீங்கள் சொல்கிறீங்களே கருப்பு சிவப்பு ஓடு எதுன்னு காட்டுறீங்க, கேட்பீங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. நம்ம பல்லடத்து மக்கள் வந்து நல்ல நல்ல விவரமான ஆளுங்க. இதான் கருப்பு சிவப்பு ஓடுங்க. நீங்கள் வேணாலும் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், இந்த கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் எந்த வகை சார்ந்துன்னு போட்டிங்கன்னா அதுக்கு எத்தனை வருஷம் உங்களுக்கு தெரியும். நம்ம கீழடியில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவங்க பேர் போட்டிருப்பாங்க, இந்த சின்ன சிம்பிள் போட்டிருப்பாங்க. அந்த சிம்பிள் நம்மளுக்கு வந்து படத்தில் கிடைக்கல. அந்த சிம்பிள் கிடைச்சிருந்தாலும் நமக்கும் அந்த படத்தில் வந்து பேர் கிடச்சி நம்ம சொல்லிக்கலாங்க. அதே மாதிரி நம்ம மக்கள் பயன்படுத்தப்பட்ட கற்கள் 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீடு கட்டுற கல் பயன்படுது, அந்த மாதிரி கற்கள் பாருங்கள். இது வந்து சுத்த களிமண்ணால் செய்யப்பட்டதான்.
பல்லடம் ஓடை பகுதியில் கருப்பு மற்றும் சிவப்பு ஓடுகள், களிமண்ணால் செய்யப்பட்ட கற்கள், கற்களில் செதுக்கப்பட்ட சிறிய சிற்பம், சிற்பத்துடன் கூடிய பானை என பல்வேறு ஆதாரங்களும் இங்கு கிடைத்துள்ளன. ஓடையை ஒட்டியுள்ள கருப்பராயன் கோயில் 800 ஆண்டுகள் பழமையானது. இதன் அருகே முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள படித்துறை கற்களும் இருந்துள்ளன. இவற்றை வரலாற்று ஆய்வாளர்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது ஏறத்தாழ 2000 ஆண்டுக்கு முந்தைய நாகரிகம் இப்பகுதியில் இருந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது.
இது மாதிரி கல் வந்து நம்ம பல்லடம் நகருக்குள்ளே வந்து கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயம். அந்த காலகட்டங்களை வந்து இது வந்து விளையாடுறதுக்கு பயன்படுத்திக்கலாமோ, இல்லை வந்து ஏதாவது அந்த சிறுதெய்வ வழிபாட்டுக்கு வந்து இந்த கல்லை பயன்படுத்திக்கலாம். இங்கே பாருங்க, தீபம் வைக்கிற மாதிரி பண்ணிக்கிறாங்க பாருங்க. இது உங்களுக்கு வந்து தூரத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஏதோ ஒரு விலங்கு மாதிரி தெரியும், உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஆனால் அது வந்து இது வந்து நம்ம சில பேர் சொல்லுவோம் ஓடக்கல்னு. இது ஓடக்கல் கிடையாதுங்க. நாலு அடைவில் வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு உயிர் மலர்ந்து அதாவது இறந்துச்சுன்னா ஒரு சுமார் ஒரு 500 ஆண்டு 600 ஆண்டு ஆன பிறகு அது வந்து கல்லாக மாதிரி இருக்கும். அந்த கல் வகை சேர்ந்த அந்த உயிரின வகை சேர்ந்தால் இந்த கல் பாருங்கள். இது பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு அந்த விலங்கு உருவமாக உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த கல் நமக்கு வந்து அவ்வளோ அற்புதமாக செஞ்சுருக்காங்க பாருங்க அந்த காலத்தில். இந்த கல் வந்து பாய்தான் கிடச்சிருக்குது. இது அந்த காலத்தில் வந்து அதாவது விளையாட, அதாவது இது வந்து விளையாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம் பாருங்கள். இந்த அளவு இது நல்லா இருந்திருக்கு. இது அப்போனா விளையாட்டுக்கு பயன்படுத்திக்கணும் கல் தான். இது வந்து இந்த நம்ம ஓடல் கிடச்ச கல் தான். இதில் வந்து மிக முக்கியமாக நம்மளுக்கு கிடச்ச கல்லுதுன்னா இந்த கல் தான். அதாவது அவ்வளோ மிக சிற்ப வேலைப்பாடுகளுடன், அதாவது பானையிலேயே எவ்வளோ டிசைனாக வடிவமைத்துக்கிறா பாருங்கள். இதை வந்து நமக்கு நம்ம பல்லடத்தை இந்த ஓடல் கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷம். கருப்பு சிவப்பு பானை அடுத்தபடி நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தெல்லாம் நம்ம பாதுகாக்கிறோம். அதாவது நம்ம பல்லடத்தில் இது மாதிரி விஷயங்கள் கிடந்தால் தகவல் கொடுங்க, நாங்கள் வந்து பார்க்குறோம். இந்த வரலாற்றை வந்து மற்றவர்களை கொண்டு சேர்த்தா தான் நம்ம பல்லடத்தோட வரலாற்றை மீட்டெடுக்க முடியும். இதை வந்து தொழில்துறைக்கு நீங்கள் வந்து தகவல் கொடுக்க முயற்சி பண்ணுங்கள்.
இதுகுறித்து தொல்லியல் ஆய்வாளர்கள் கூடுதல் ஆய்வு மேற்கொண்டால் மேலும் பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க ஆதாரங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. கீழடி அகழாய்வு பணியை விரிவுபடுத்தும் போது பல்வேறு அரிய பொக்கிஷங்கள் கிடைத்தன. அதேபோல் பல்லடம் நீரோடை உள்ளிட்ட பகுதிகளில் அகழாய்வு பணியை மேற்கொள்ள வேண்டும் என தொல்லியல் ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.